வணக்கம், நான் உங்கள் மோகனா. பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன் கிழமை. வாங்க மாலை மலர் செய்திக்குள்ள போகலாம். மனதை உலுக்கிய கிரைம், மனைவியின் கள்ளக்காதல், பசிக்கு இரையான கணவன், உறவாடி கெடுத்த நண்பன், கூலிப்படையை ஏவி தீர்த்து கட்டிய பயங்கரம். நம்முடன் பழகுவது நல்ல நண்பர்களா கெட்ட நண்பர்களா? இதை அவசி அதாவது இதை அலசி ஆராய்ந்து பழக வேண்டியது காலத்தின் கட்டாயமாக மாறி இருக்கிறது. நட்புடன் பழகி உறவாடி கெடுப்பவர்கள் இன்று அதிகரித்திருக்கிறார்கள். நண்பர்களாக இருப்பவர்களே உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் செய்யும் வகையில் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு விடுகிறார்கள். குடும்பத்தில் ஒருவராக மிகவும் நம்பிக்கைக்கு உரியவராக பழகி மற்றவர்களை பல நேரங்களில் அந்த குடும்பத்தின் அத்தனை சந்தேகங்களையும் சாகடிக்கும் வகையில் நடந்து கொள்கிறார்கள். இதோ பார்க்கலாம். சென்னையை அடுத்த திருவேற்காட்டில் நண்பரின் மனைவியோடு கள்ளக்காதலில் ஈடுபட்டு வந்த நபர் எந்தவித பிரச்சனையும் இன்றி அவருடன் குடும்பம் நடத்துவதற்காக கூலிப்படையை ஏவி நண்பனையே தீர்த்து கட்டியிருக்கிறார். இதற்காக சினிமா காட்சிகளை மிஞ்சும் வகையில் பரபரப்பாக சதி திட்டங்கள் திட்டமிட்டு உள்ளது. இந்த கொலை சம்பவத்தின் ஏ பிரிவு ரவுடி ஒருவன் நேரடியாக களத்தில் இறங்கி கொடூரமான முறையில் கொலை சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கிறான். கள்ளக்காதலுக்கு பல வகையிலும் இடையூறாக இருந்ததால் ரவுடியை ஏவி விட்டு கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபரின் பெயர் சுரேஷ். நண்பரின் மனைவியை அடைவதற்காக அவர் தீட்டிய திட்டங்கள் பற்றி பரபரப்பான தகவல்கள் கிடைத்துள்ளன. சென்னையை அடுத்துள்ள திருவேற்காடு சுந்தர சோழபுரம் பகுதியை சேர்ந்தவர் சிவக்குமார். ரியல் எஸ்டேட் தொழில் தொழிலில் ஈடுபட்டு வந்த இவர் மனைவி விஜயகுமாரி மற்றும் மூன்று குழந்தைகளுடன் வசித்து வந்தார். இவர் மாலை நேரத்தில் தனது குழந்தைகளை அழைத்து வருவதற்காக பள்ளிக்கு சென்று இருந்தார். அப்போது அந்த பகுதியில் மறைவான இடத்திற்கு சிறுநீர் கழிக்க சென்று சிவகுமாரை அங்கு வந்த இருவர் சரமாரியாக வெட்டி சென்றனர். இது பற்றி தகவல் கிடைத்ததும் திருவேற்காடு போலீசார் விசாரணையை அப்போது சிவக்குமாருக்கும் அந்த பகுதியை சேர்ந்த சுரேஷ் என்பவர் வாலிபருக்கும் இடையே நீண்ட நாட்களாக நட்பு இருந்து வந்தது தெரிய வந்தது. மதுபாரில் வைத்து ஏற்பட்ட பழக்கத்தால் சிவகுமாரும் சுரேஷும் தோளில் கைப்போட்டு பழகும் அளவுக்கு நெருங்கிய நண்பர்களாக மாறினார்கள். ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபடும் நேரங்களில் சிவகுமாருக்கு தேவையான உதவிகளை சுரேஷ் செய்து வந்துள்ளார். படிப்படியாக சிவகுமாரின் மனைவி விஜயகுமாரிடம் பேசத் தொடங்கிய சுரேஷ் நாளடைவில் நெருக்கத்தை அதிகரித்துக் கொண்டார். சிவகுமார் வீட்டில் இல்லாத நேரத்தில் குழந்தைகளை பள்ளியில் இருந்து அழைத்து கொண்டு வீட்டில் விடுவது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது என சிவகுமாரின் வீட்டில் ஒருவராகவே சுரேஷ் மாறி இருக்கிறார்.
இந்த நெருக்கம் சுரேஷுக்கும் விஜயகுமாரிக்கும் இடையே கள்ளக்காதலாகவே மாறி உள்ளது. இது பற்றி தெரிய வந்ததும் அதிர்ச்சி அடைந்த சிவகுமார் சுரேஷை எச்சரித்துள்ளார். இப்படி நன்றாக பழகி எனக்கு துரோகம் செய்து விட்டாயே என கேட்டு தகராறு செய்துள்ளார். மனைவி விஜயகுமாரியிடம் தகராறு செய்த சிவகுமார், இதுபோல நடந்து கொண்டால் நான் எப்படி உன்னோடு குடும்பம் நடத்த முடியும் என்று கேள்வி எழுப்பி எச்சரித்துள்ளார். குடும்ப சூழ்நிலை கருத்தில் கொண்டு விஜயகுமாரி சுரேஷ் உடல் உடன் பழகுவதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தியுள்ளார். மூன்று குழந்தைகள் உள்ளது. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை என்றால் நம்மால் சமாளிக்க முடியாது என நினைத்த விஜயகுமாரி ஒரு கட்டத்தில் சுரேஷிடம் வீட்டுக்கு வராதே என்று கூறியிருக்கிறார். வெளியிடங்களில் வைத்து விஜயகுமாரியை பார்க்க முடியாத நிலை இருந்துள்ளது. இதனால் விஜயகுமாரியை சந்திக்க முடியாத சுரேஷ் தவித்து வந்துள்ளார். இதற்காக யார் பொண்டாட்டிக்கு யார் தவிக்கிறது? இதற்காக அவர் விஜயகுமாரியின் உறவுகார பெண் ஒருவரை திருமணம் செய்வதற்கும் ஏற்பாடுகளை செய்துள்ளார். அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் அடிக்கடி விஜயகுமாரியின் வீட்டுக்கு எந்தவித பிரச்சனையும் இன்றி சென்று வரலாம், எந்த தடையும் இன்றி கள்ளக்காதலையும் தொடரலாம் என்று சுரேஷ் நினைத்திருந்தார். ஆனால் அவரது திட்டத்தை அறிந்து கொண்ட சிவகுமார் உறவுக்கார பெண்ணுடன் சுரேஷுக்கு நடக்கிற திருமணத்தை தடுத்து நிறுத்தி இருக்கிறார். இப்படி பல வழிகளும் சுரேஷ் விஜயகுமாரியை நெருங்க விடாமல் சிவகுமார் அணை போட்டு தடுத்துள்ளார். இது சுரேஷுக்கும் கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. சிவகுமாரை தீர்த்து கட்டினால் சிவகுமாரை தீர்த்து கட்டினால் தான் விஜயகுமாரியோடு இனி நாம் ஒன்று சேர முடியும் என்கிற முடிவுக்கு வந்த சுரேஷ் அதற்கான நேரம் காலம் பார்த்து காத்திருந்தார். அதே பகுதியை சேர்ந்த ஏ பிரிவு ரவுடியான லால் பிரகாஷ் என்பவன் சுரேஷுடன் ஏற்கனவே அறிமுகமானவன். இதனால் லால் பிரகாஷை வைத்து சிவகுமாரை தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று திட்டி திட்டம் தீட்டினார். சிவகுமாரும் லால் பிரகாஷும் ரியல் எஸ்டேட் தொடர்பாக பிரச்சனையில் இருந்து வருவதாகவும் அவன் பணம் கேட்டு சிவகுமாரை மிரட்டி வருகிறான் என்றும் விஜயகுமாரியிடம் சுரேஷ் அடிக்கடி கூறி வந்துள்ளார். இருவருக்கும் இடையே இருந்து வரும் இந்த பிரச்சனை பெரிய அளவில் பூகம்பமாக வெடிப்பதற்கு வாய்ப்பாக இருந்ததாகவும் விஜயகுமாரியிடம் சுரேஷ் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் தான் சிவகுமார் வெட்டி கொல்லப்பட்டார். கணவர் உடலை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுத புரண்ட விஜயகுமாரியிடம் நான் சொன்னது போலவே நடந்துவிட்டதா? லால் பிரகாஷ் தான் இந்த கொலையை செய்திருக்க வேண்டும் என்று எதுவும் தெரியாதது போல் சுரேஷ் நாடகமாடினார். சிவகுமாரை கொலை சம்பவம் தொடர்பாக திருவேற்காடு இன்ஸ்பெக்டர் ராஜ்குமார் வழக்கு பதிவு செய்து நடத்திய விசாரணையில் முதலில் லால் பிரகாசும் அவனது கூட்டாளியுமான மோகன் என்பவனும் பிடிபட்டனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சிவகுமாரை கொலை செய்ததற்கு சுரேஷ் தான் பெரிய அளவில் தூண்டுதலாக இருந்தது, பணத்தை வாரி இறைக்கிறேன் என்றும் கூறியதும் தெரிய வந்தது. இது தொடர்பாக லால் பிரகாஷிடம் சுரேஷ் நடத்திய செல்போன் உரையாடல்களையும் போலீசார் கண்டுபிடித்தனர். சிவகுமாரை லால் பிரகாஷ் மூலமாக கொலை செய்துவிட்டு விஜயகுமாரியின் வீட்டுக்குள் புது கணவன் போல் நுழைந்து விடலாம் என்று சுரேஷ் திட்டம் போட்டது போலீஸ் விசாரணையில் வெளிச்சத்துக்கு வந்தது.
இதைத் தொடர்ந்து சுரேஷ், லால் பிரகாஷ், மோகன் ஆகிய மூன்று பேரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்தனர். இது இந்த கொள்ளை சம்பவத்தின் பின்னணியில் சிவகுமாரின் மனைவி விஜயகுமாரியும் இருக்கலாம் என சந்தேகம் போலீசுக்கு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து அது தொடர்பாகவும் அதிரடி விசாரணை ஈடுபட்டனர். ஆனால் விஜயகுமாரிக்கு தெரிய தெரியாமலேயே இத்தனை செயல் திட்டங்களையும் சுரேஷ் செய்திருப்பது உறுதியானதால் விஜயகுமாரி மீது கைது நடவடிக்கை பாயவில்லை. எப்போதுமே திருமணத்தை மீறிய உறவுமுறை குடும்பத்தை நிலைகுலைய செய்துவிடும் என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான். இது இதை எல்லாம் அறிந்திருந்தும் கள்ளக்காதலில் விழுந்த விஜயகுமாரி தற்போது கணவன் இழந்த மூன்று குழந்தைகளோடு தவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். பாருங்க, வீட்டுக்காரர் கூட இருக்கிறது தாங்க, குழந்தைங்களோட வச்சு அவங்க இப்ப எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா? அதனால தான் வீட்டுக்கு வந்து யாரையும் அனாவசியமான ஆளுங்களை வந்து வீட்டுக்குள்ள வரவே கூடாது. பிஜிலி ரமேஷ் அவங்களும் அப்படிதான், யாரையும் அனாவசியமா வீட்டுக்குள்ள விடவே மாட்டார். இத்துடன் இந்த மாலை மலர் செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் ஆர் மோகனா.